எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல்வர்மன் பேசுறேன். படையாண்ட மாவீரா கடந்த வாரம் பத்தொன்பதாம் தேதி திரைக்கு வந்தது. சொற்ப திரையரங்குகள் தான் தமிழகத்தில் வந்து வெளியானது. அதற்கு பல அரசியல் சூழல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காரணமாக வந்து திரைப்படக்குழு வந்து சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம ஒரு காணொலியும் பதிவு பண்ணியிருக்கோம். அதை தாண்டி இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வசூல் ரீதியாக அடுத்தடுத்த வாரங்களில் போகுமா, அதோடைய நிலை என்ன ஆகும் அப்படின்ற அனைத்து விஷயங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதே போல் வந்து இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வியை நோக்கி வந்து போயிட்டு இருக்கின்ற சில விஷயங்களும் பலரால் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய இந்த வாழ்க்கை வரலாறு ஒரு திரைப்படமாக எடுத்த பின்பும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் பெரும்பகுதியாக இந்த திரைப்படத்தை வந்து பார்க்கல. அந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி பாதையை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா போகிறது அவர்களுக்கு பிடிக்கலன்ற மாதிரி சில கருத்துருவாக்கங்களும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மாவீரன் ஜெயகுரு அவருடைய குடும்பமும் இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்கல. ஒரு புறம் வந்து மாவீரன் வீரப்பனார் அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா மனைவியாக இருக்கும் வந்து முத்துலட்சுமி அவர்களும் வந்து ஒரு சில வழக்குகளும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்கன்ற இப்படி அனைத்து விஷயங்களுக்கும் விமல்வர்மன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரிதலை ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கும் ஏற்படுத்த ஓடி ஓடி வந்திருக்கேன். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நாம இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து ஒரு பதிவை வந்து நம்முடைய ஃபேஸ்புக் வலைதளத்தில் பதிவு பண்ணியிருந்தோம். இதற்கு யார் யார் காரணம் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து சில விஷயங்களை சொல்லியிருந்தோம். அதை தாண்டி ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இதை பேச வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா, தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு படமாக வந்து பார்த்தீங்கன்னா படையாண்ட மாவீரா பேசியிருக்கு. ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாதுன்றது தான் உண்மை. ஏன்னா அவர் வன்னியர் சமூகத்துக்காக வன்னியர் சங்கத்துக்காக எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து உதவுனாரு, இந்த மக்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மாவீரன் ஜெயகுரு அப்படின்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் முதல் முதல் நினைவு வரது வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா அவருடைய சித்திரை முழுநிலவு மாநாடு. அந்த மாநாட்டுல அவர் பேசின பேச்சுக்களும் இந்த சமூகத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த முன்னெடுப்புகளும் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்குமே தெரியும். அந்த பேச்சுக்கள் தான் ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அனைத்து வந்து பார்த்தீங்கன்னா நிலை இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து போய் சேர்க்கப்பட்டார். அப்படி இருக்கும் ஒரு சூழல அப்படியாப்பட்ட எந்த ஒரு விஷயமும் திரைப்படத்துல இல்லைன்றது வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சங்கடம். ஏன்னா இங்க பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா பறையர் சமூகத்துக்கும் வன்னியர்களுக்கும் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. டெல்டா பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மாவீரன் ஜெயகுரு அவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் இருந்த அனைத்து கார்பரேட் நிறுவனங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை சந்திச்சாரு, பட்டியல் சமூகத்தை ஒன்றாக பார்த்தார் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருந்தாலும் கூட, தமிழ் தேசியத்தை நோக்கி அவருடைய சிந்தனைகள் இருந்தாலும் கூட, அவர் இறுதி காலகட்டத்தில் வன்னியர்களுக்காக எவ்வளவு தூரம் இருந்தாரு, எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா சிறை வந்து பார்த்தீங்கன்னா போனாரு, எத்தனை முறை வந்து பார்த்தீங்கன்னா சிறைச்சாலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுடைய விஷயத்துக்காக போனாரு, குண்டர் சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பாய்ந்தது, ஆஹ் வன்னியர்களுடைய விஷயத்துக்காக எவ்வளவு தூரம் போராடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அடைக்கப்பட்டார் அப்படின்று இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய மாவீரன் ஜெயகுரு அவருடைய வாழ்க்கை வரலாறுல வந்து பார்த்தீங்கன்னா மறைக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல திரைப்படத்துக்கு போன வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா சங்கடமா இருக்கு. இதையெல்லாம் தாண்டி வந்து நமக்கு வந்து பிடிச்சாலும் பிடிக்காம இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சில உண்மைகளை வந்து நம்ம பேசிதான் ஆகணும். என்ன அப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்கள் தான் வந்து மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த அனைத்து விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உத்வேகமாக இருந்தார். அவர் தான் கட்சிக்குள்ளே கொண்டுட்டு வந்தார். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாநில வன்னியர் சங்கத்தோடைய வந்து பார்த்தீங்கன்னா தலைவரை அறிவிச்சாரு. ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து ஐயா அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஐயா அவர்களுடைய சில காட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோ அல்லது இரண்டு காட்சிகள் தான் படத்துக்குள்ள வருதுன்ற விஷயங்களும் சொல்லப்படுது. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாபெரும் ஒரு தலைவனை ஃபைண்ட் அவுட் பண்ணி இந்த சமூகத்துக்கு காட்டிய மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக நம்ம புகழ்ந்திருக்கலாம், அவருடைய செயல்பாடுகளை சொல்லியிருக்கலாம். அவர் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிசம் வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னார்ன்ற விஷயத்தை பற்றியும் காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா படுத்திருக்கலாம். இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து மிக முக்கியமாக பேச வேண்டிய விஷயம் என்னன்னா, பல மேடைகள் வந்து மாவீரன் ஜெயகுரு அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா வந்து அன்புமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆக்குவது தான் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பிரதானம். ஸோ நம்ம அதை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயணத்துல தான் நம்ம இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக ஐயாவுக்காக இருப்பேன். என்னுடைய மூச்சு வந்து நின்றுடுச்சு அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஐயாவை பற்றி நான் எதுவுமே பேசாம இருப்பேன் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாரு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படலை. இன்னொரு புறம் வந்து தமிழ் தேசியத்துக்காக அவர் எப்படி இருந்தாரு, தமிழ் தேசியத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாரு போனாருன்ற விஷயங்கள் மட்டுமே வந்து சொல்லப்பட்டிருக்கே ஒழிய இன்னொரு புறம் இருக்கிற அனைத்து காட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பெரும்பகுதியாக காட்டப்படல. குறிப்பா சித்திரை முழு நிலவு மாநாடு இதெல்லாம் காட்டப்பட்டிருந்தா கண்டிப்பா ஒருவேளை வந்து அதிகப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து திரையரங்குக்கு வந்திருப்பாங்கன்றது தான் என்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வந்து ஒரு மனக்குறையா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. சரிங்களா? இதை ஏன் எடுக்கலன்னு கேள்வி கேட்கல, இதெல்லாம் இருந்திருக்கணும் அப்படின்றது தான் மாவீரன் ஜெயகுரு அவருடைய வாழ்க்கை வரல இதெல்லாம் முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்கள். ஸோ இதெல்லாம் இல்லாமலே வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படம் உருவாக்கப்படும் பொழுது பல வன்னியர்கள் அதை பார்த்தாலும் கூட பெரும்பகுதியாக மக்கள் மனசுல வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படம் வந்து இன்னும் பெரிதாக மாறல. புரியுதுங்களா? இதையெல்லாம் தாண்டி கடைசி வந்து பார்த்தீங்கன்னா இறுதி காலகட்டத்தில் மாவீரன் ஜெயகுரு அவர்கள் வந்து அப்போலோவில் வந்து இருந்தாரு. அந்த அப்போலோவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கப்படும் பொழுது படத்துல சில காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அது மக்கள் எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு உதவுனாங்க, அந்த உதவி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினாருன்ற விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த அப்போலோவில் இருந்த அனைத்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நாட்களும் வந்து பெரும்பகுதியாக செலவுகளை வந்து பார்த்தவர் வந்து சின்னவர் தான். சின்னவர்னு சொல்றேன், அன்புமணி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பார்த்திருக்கிறாரு. அங்க இருந்த அனைத்து செலவுகளும் வந்து பார்க்கப்பட்டிருக்கு. அதே போல அவருடைய உயிர் பிரிந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அந்த அவருடைய இதை எடுத்துட்டு வரும்போது அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்போலோ நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து அது பெரிய அமௌண்ட் தான், அதை வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் இருக்குது, அதை நீங்கள் பெண்டிங் வச்சிருக்கீங்கன்னு சொல்லப்படும் போது அப்போவே நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய அமௌண்ட்டை வந்து கொடுத்து அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்னவர் தான் இது பண்ணியிருக்கிறார். புரியுதுங்களா? இதையெல்லாம் தாண்டி வந்து அவர் வந்து நாற்பது நாட்கள் அப்போலோவில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர்கிட்ட இது மாதிரி விஷயங்களை சொல்லப்படும் போது பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா கையை விரிச்சதாகவும் சில விஷயங்கள் சொல்லப்படுது. புரியுதுங்களா? இதெல்லாம் உண்மையான்னு கேட்டால் உண்மைதான். புரியுதுங்களா? இதெல்லாமே நடந்திருக்கு. ஸோ இது போன்ற காட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா காட்சிப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் வந்து படையாண்ட மாவீரால வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற எந்த காட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெறாது மிகப்பெரிய வருத்தம் தான். புரியுதுங்களா? ஸோ அந்த வருத்தத்தின் பேர்ல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக இந்த இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற வைக்கல, வெற்றி பெற செய்யலை அப்படின்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா செய்வார்கள்? அதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயத்தை நம்ம வெளிப்படையாக பேசணும் என்னன்னா, அதிகப்படியான திரையரங்குகளுக்கு இந்த திரைப்படம் வரலை. அப்படி ஒருவேளை வந்திருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போயிருக்கும். ஸோ நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா பல தேட்டர்களுக்கு வரப்படாத போது பல வன்னியர்கள் உணர்வு இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஐநூறுரூபா செலவு பண்ணுவாங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி படத்தை பார்ப்பாங்க. ஒரு குடும்பத்தோட போய் மிஞ்சி போனால் ஒரு ரெண்டாயிரம் கூட செலவு பண்ணுவாங்க. ஐம்பதாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணி ஒரு ஷோவை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து போட முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க அவங்க ஊர் பக்கத்தில் ஒரு திரையரங்கு வரல அப்படின்னா சாமானிய வந்து பார்த்தீங்கன்னா உணர்வுள்ள வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோவை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுத்துகிட்டு வந்து போட முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இதை செய்ய முடியாது. அப்போ படக்குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான முயற்சி எடுத்திருக்கணும். வன்னியர்கள் இருக்கிற பெல்ட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக திரையரங்குகளை அதிகப்படுத்தியிருக்கணும், ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கணும், செலவு பண்ணியிருக்கணும். புரியுதுங்களா? ஒரு திரைப்படத்தை எடுத்துட்டீங்க அப்படின்றதுக்காக வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா இதை செஞ்சிருவாங்களான்னு கேட்டால் கிடையாது தான். புரியுதுங்களா? அதனால படக்குழுவே நம்ம குறை சொல்ல முடியாது. அவனுடைய முயற்சியை நம்ம பாராட்டணும். அதையெல்லாம் தாண்டி அதிகப்படியான தேட்டர்களுக்கு கொண்டுட்டு வரல. ஸோ தேட்டர்களுக்கு கொண்டுட்டு வந்திருந்தால் இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வசூல் ரீதியான வெற்றி படமாக வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும். அப்படி இருக்கும் ஒரு சூழலில் அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பல முன்னணி ஹீரோக்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகுது. ஸோ அப்படி பார்க்கையில் இப்போ இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தேட்டர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக படையாண்ட மாவீரா எடுக்கப்படும் அப்படின்றது தான் இங்கே இருக்கிற உண்மை. ஒருவேளை வந்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வந்து வெளியீடு பண்ணதுக்கு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வெளியீடு பண்ணியிருக்கலாம். ஏன்னா அப்போதுல வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவான வந்து பார்த்தீங்கன்னா படங்கள் தான் வெளியானது. ஸோ அப்படி இருக்கும் ஒரு சூழலில் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஒருவேளை வந்து பல திரையரங்குகளுக்குள்ளே வந்திருக்கலாம், பல பகுதிகளுக்கு வந்திருக்கலாம். ஸோ அதை வந்து படக்குழு வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அதெல்லாம் தாண்டி வந்து அன்புமணி அவர்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் மேலே குறை சொல்லக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் குறை சொல்லக்கூடாது அப்படின்னா அவங்க இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா மாவீரன் ஜெயகுரு அவருடைய வளர்ச்சிக்காக மிகப்பெரியதாக உதவி இருக்கிறாங்க. கடைசி காலத்தில் அவங்க பார்க்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிவைத்து வந்து பார்த்தீங்கன்னா படத்துடைய இறுதி காட்சிகள் வந்து நகர்த்தப்பட்டிருக்கு. அதே போல் வந்து இன்னொரு ஒரு தலைவன் வருவான் இதே மண்ணில் இருந்து அப்படின்ற வார்த்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் சொல்லப்பட்டிருக்குன்றத பார்க்க முடியுது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எதை குறிக்குது அப்படின்னு நமக்கு தெரியல. பெரும்பகுதியாக தமிழ் தேசியத்தை நோக்கி மட்டுமே இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது பெரும்பகுதியாக வன்னியர்கள் வந்து வன்னியருடைய அந்த மென்டாலிட்டிக்குள்ள இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க மாட்டார்கள் அப்படின்றது தான் இங்கே இருக்கிற உண்மை. இதையெல்லாம் தாண்டி பெரும்பகுதியாக வன்னியர்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா அதிகப்படியான தியேட்டர்களை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தணும். ஸோ அதை அதிகப்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா படக்குழுவோட வேலை, தயாரிப்பு நிறுவனத்தோடைய வேலை. அதை வந்து கைவிட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா படத்தெல்லாம் பெரும்பகுதியாக உணர்வுள்ள வன்னியர்கள்லாம் போய் பார்க்க முடியாது. அதற்கான சூழல் கிடையாது. புரியுதுங்களா? அந்த சூழலையும் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். மாவீரன் ஜெயகுரு அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உணர்வு இருக்குது அப்படின்னா தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இலசுகள் போகலாம். புரியுதுங்களா? குடும்பத்தோடு போனாதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியாக மாறும். பத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து போனாலும், நூறுல ஒருத்தர் போனாலும், இல்லை ஆயிரத்துல ஒருத்தர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் போயிட்டு படம் பார்த்துட்டு வந்ததோ வெற்றியை நோக்கி போகாது. புரியுதுங்களா? ஸோ அப்படி பார்க்கையில் அனைத்து தொகுதிகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்கணும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தருமபுரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் மக்கள் தொகை அடர்த்தி அந்த ஒட்டுமொத்த வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட்லேயே ஒரே ஒரு தேட்டரில் மட்டும்தான் வெளியாக வெளியாயிருக்கு. அதுவும் தருமபுரியில் மட்டும்தான்.
அதே போல் கிருஷ்ணகிரியில் சொல்லிகிட்டே போகலாம். இப்படி பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை வன்னியர்கள் வந்து வாழ்கிற பகுதிகளில் பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்படலை, திரையிடு திரைக்கு வரல அப்படின்னா எவ்வளோ பெரிய வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா குவிக்கும்? கண்டிப்பாக குவிக்காது. புரியுதுங்களா? ஸோ அப்படி பார்க்கையில் வந்து படையாண்ட மாவீரா மிகப்பெரிய வெற்றியை நோக்கி வசூல் ரீதியாக இருக்குமான்னு கேட்டால் இருக்காது தான். இது வெளிப்படையான உண்மை. இது யார் மீதும் குற்றம் சொல்ல முடியாது, வன்னியர் சமூகத்தின் மீதும் குற்றம் சொல்ல முடியாது, கட்சியின் மீதும் வந்து குற்றம்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா கட்சி வந்து இவ்வளோ தூரம் வந்து மாவீரனுக்காக உழைச்சிருக்கு, மாவீரன் வந்து கட்சிக்காக உழைச்சிருக்கிறார் அப்படின்றத நம்ம சொல்லும்போது கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா மாவீரனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் உழைச்சிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அவர் பீக்கில் இருந்த காலகட்டத்தில் டெல்டா பகுதியிலிருந்து சுற்றி இருக்கிற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு கொடுக்கறதுக்கு பயந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பொண்ணு கொடுக்க முடியும் அப்படின்ற இடத்துல இருந்தபோது அந்த விஷயத்தை பெரும்பகுதியாக தன்னுடைய மூத்த மகனாக வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு சரஸ்வதி அம்மையாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களும் சேர்ந்து தான் அவருடைய உறவுக்கார பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணி வச்சாங்க. புரியுதுங்களா? அதெல்லாம் மிகப்பெரிய விஷயங்களா இருக்கு, மிகப்பெரிய சமரசங்கள்லாம் இருக்கு. புரியுதுங்களா? இதை பற்றிய காட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படத்தில் இடம்பெறல. ஸோ இதெல்லாமே வந்து நாம வந்து ஒரு உண்மை சம்பவத்தை பேசப்படும் பொழுது நமக்கு ஆயிரம் வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்கள் இருக்கட்டுமே. இப்போ எனக்கு வந்து ஒருத்தரை பிடிக்கல, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிடிக்கலன்றதெல்லாம் தாண்டி ஒரு உண்மையை வந்து நான் எடுக்கிறேன் அப்படின்னா அனைத்து கோணங்கள்ல இருக்கிற உண்மையை நம்ம பேசணும். புரியுதுங்களா? அதுதான் வாழ்க்கை வரலாறு. புரியுதுங்களா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதுவாக இருக்கிற கருத்துக்களை மட்டுமே நான் பேசுவோம் அப்படின்ற எண்ணத்துல நம்ம எடுத்தோம் அப்படின்னா பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தரப்பினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சங்கடத்தை தான் கொடுக்கும். புரியுதுங்களா? ஸோ அப்படி பார்க்கையில தான் படையாண்ட மாவீராவுடைய தோல்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் காரணம். ஸோ அதனால மாவீரன் அவர்கள் மீது வந்து பற்று இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தேட்டருக்கு வரலன்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தவறான காரணங்கள், மிக முக்கியமான காரணங்கள். அதிக தேட்டர்கள் கிடையாது. அதையெல்லாம் தாண்டி கட்சிக்காக அவர் உழைச்சாருன்றத எவ்வளோ தூரம் நம்ம சொல்லியிருக்கோமோ அதே போல் வந்து இந்த சமூகத்துக்காக அவர் பேசின பேச்சுக்கள், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிய வழக்குகள், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்குகளிலிருந்து இவரை வந்து பார்த்தீங்கன்னா விடுவிச்சு எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை மிக பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாத்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்களை பற்றியும் அன்புமணி அவர்களை பற்றியும் இன்னும் இதர வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட பொறுப்புகள் இருக்கிற பலரை வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கணும். புரியுதுங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான வரலாற்றை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆணித்தரமாக மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போய் சேர்க்கிற ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படும். ஸோ அப்படி திரைப்படம் நல்லா தான் இருக்குது. ஸோ ஆனால் வந்து சில குறைகள் இருக்குது. ஸோ இந்த குறைகளில் வந்து நிவர்த்தி பண்ணியிருந்தால் இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படைப்பாக மாறி இருக்கும். ஸோ அதிக தேட்டர்கள் இல்லாமல் போனது நம்மளுடைய துர்தர்ஷம். இதை யாரையுமே குறை சொல்ல முடியாது. புரியுதுங்களா? ஸோ வன்னியர்கள் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற வந்து இவங்க தான் தப்பு, அவங்க தான் தப்பு, இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, அதனால தான் எதனால தான் சொல்லாதீங்க. இருக்கிற உண்மையான வந்து பார்த்தீங்கன்னா தவறுகள் இதுதான். பெரும்பகுதியாக தமிழ் தேசியத்தை நோக்கி இருக்கு திரைப்படம். வன்னியர் தேசியத்தை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருந்தா இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி கூச்சிருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உண்மையை சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.